அனைவருக்கும் நமஸ்காரம். தேசிய சிந்தனை பேரவை சார்பில் ஆயிரத்தெட்டு சிவலிங்க பூஜை நம்ம திருச்செங்கோட்டில் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை ஒன்றாந்தேதி நடந்துக்கிட்டு இருக்கு. தமிழ் புத்தாண்டு தினத்தில் நமக்கு கடந்த பதினோரு வருடங்களாக சிவலிங்கம் செய்து கொடுக்கக்கூடிய பெரியவர் தொண்ணூறு வயதை கடந்த மதிப்பிற்குரிய தங்கவேல் செட்டியார் ஐயா அவங்க நமக்கு இப்போ சிவலிங்கம் செஞ்சிட்ருக்காங்க. எப்படி செய்கிறாங்கன்னு பார்ப்போம். பச்சை களிமண், ஏரியிலேருந்து கொண்டு வரப்பட்ட களிமண்ணை பயன்படுத்தி தொண்ணூறு வயதையும் பொருட்படுத்தாமல் எவ்வளோ அழகாக தொண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு வயசு இந்த லிங்கத்தை வந்து அப்படியே சில பேரெல்லாம் மோல்டிங் பண்ணுறாங்க.
ரெண்டு. ஆ.
ஆனால் இவர் தன்னுடைய சொந்த கையிலேயே அப்படியே தயார் பண்ணுறார். இப்போ ஒரு லிங்கம் தயார் பண்ணுறது எப்படிங்கிறத பார்ப்போம். ஐயா ஒரு லிங்கம் தயார் பண்ணுங்க. எப்படி தயார் பண்ணுறாரு பாருங்க. ரொம்ப அற்புதமாக இதுக்காக ஒரு மிஷின் செட் பண்ணியிருக்காங்க. அழகாக லிங்கம் ரெடியாகிறது. சிவலிங்க திருமேனி, பிருத்திவி லிங்கம், மண்ணால் செய்யப்பட்ட களிமண் லிங்கத்தை வச்சு தான் நம்ம பூஜை பண்ணுறோம். கடந்த பதினோரு வருடங்களாக ஆயிரத்தெட்டு ஆயிரத்தெட்டு லிங்கம் செஞ்சு செஞ்சு இந்த லிங்கத்தை வந்து நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே காவிரியில் போய் முறைப்படி விசர்ஜனம் பண்ணிடுறோம். அதனால் ஒவ்வொரு ஆண்டுமே புதிய லிங்கம் தான் நம்ம தயார் பண்ணுறோம். பாருங்கள் ஐயா அழகாக எப்படி சிவலிங்கம் தயார் பண்ணுறாங்கன்னு. உண்மையிலேயே தொண்ணூற்றி ரெண்டு வயதில் யாருடைய உதவியும் இல்லாமல் கூட வந்து அவங்க மனைவி சுந்தராம்பாள் பாட்டிமா கூட இருப்பாங்க. எவ்வளோ அழகாக லிங்கத்தை உருவாக்குறாங்க பாருங்கள். ஒரு லிங்கத்தை உருவாக்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நிமிடத்துலேருந்து ரெண்டு நிமிடம் வரைக்கும் ஆகிறது. ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக ஒரு ஐம்பது லிங்கம் மட்டும்தான் அவரால் செய்ய முடியும்னா பாருங்கள், அழகாக செஞ்சுட்டாங்க. நம்ம மதிப்பிற்குரிய சுந்தராம்பாள் பெரியமா ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்கம்மா. அதாவது எந்த காலத்துலேயோ புண்ணியம் பண்ணியிருக்காங்க. நமக்கு ஆயிரத்தெட்டு லிங்கத்தை ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஐயா பாருங்க, எதை பற்றியும் கவலைப்படலை, அவர் பாட்டுக்கு லிங்கம் செஞ்சுக்கிட்டே இருக்கார். இப்போ இது வரைக்கும் ஒரு தொள்ளாயிரம் லிங்கத்துக்கு மேலே செஞ்சாச்சு. இப்போ இந்த ஆயிரம் லிங்கத்துக்காக செஞ்சிட்டு இருக்காங்க. இங்கே அந்த லிங்கத்தை அம்மா அந்த லிங்கத்தை எடுத்து காமிங்கம்மா. அற்புதம் அற்புதம்.
ஏன் என்ன ரெண்டு
எடுங்கம்மா.
இந்த எப்படி? அட லிங்கத்தை எடு சொல்லிக்கிறேன். ஒண்ணு ஒண்ணா சொல்ற மாதிரி இருக்கு.
ஆ லிங்கம் பாருங்கள், லிங்கம் செஞ்சு வச்சுருக்காங்க.
பாருங்க,
அற்புதமாக லிங்கத்துக்கு வந்து விபூதி குங்குமமெல்லாம் வச்சு அப்படியே ஆயிரத்தெட்டு லிங்கமும் அப்படியே இருக்குது. ஒரு மண்பானை செய்யக்கூடிய கலைஞர், அவருடைய வீட்டில் தான் அந்த லிங்கங்கள் ஒவ்வொரு ஆண்டும் செய்யப்படுகிறது. தாத்தாவுக்கு ஒவ்வொரு ஆண்டுமே நாம் நினைவு பரிசெல்லாம் கொடுப்போம் தேசிய சிந்தனை பேரவை சார்பில்.
இது அப்போ கொடுத்தது.
ஆ தாத்தாவுக்கு ஒவ்வொரு ஆண்டுமே பார்த்தீங்கன்னா மேலே எல்லாமே நம்முடைய ஃபோட்டோலாம் அழகாக வச்சுருக்காங்க. உண்மையிலேயே இது ஒரு பெரிய பாக்கியம் நமக்கு இந்த லிங்கமெல்லாம் அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க.
இது ரெண்டு வருஷம் கூட இல்லை.
ஆமாம்,
நியூஸ் கொடுத்ததுங்க.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஓகே,
தாத்தா ரொம்ப நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறனுங்கோ.
ரொம்ப சந்தோஷம். இந்த லிங்கத்தை அடுத்தது பன்னெண்டாவது வருஷம் மகா கும்பாபிஷேகம் மாதிரி நம்ம பன்னெண்டு வருடம் செஞ்சு முடித்தோம்னா ஒரு பெரிய பாக்கியம் தாத்தா.
செய்யறதுக்கு ம் பா பாக்கியம் நான் செஞ்சு தரேன்.
நீங்கள் நூற்றாண்டு விழா கடந்து எங்களுக்கு இருந்து செஞ்சு கொடுக்கணும்.
நல்லா செஞ்சு தரேன்.
எத்தனையோ பெரியவர்களை சந்திச்சிருக்கீங்க. காளியண்ண கவுண்டரு, நம்ம டிவிஏ நடேசன் செட்டியார் போன்றவர்களோட இவங்கெல்லாம் திருச்செங்கோட்டினுடைய ஆன்மீக செம்மல்கள், காசி விஸ்வநாத முதலியார் போன்றவர்கள்
எல்லாத்தையும் சந்திச்சிருக்கிறேனுங்க.
எல்லாத்தையும் சந்திச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம்.
எ எல்லோரும் நல்லா இருக்கணும் என்னுடைய ஆசை.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம். நமஸ்காரங்க ஐயா.
நமஸ்காரம்.